கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று, இதிலும் பெரிய காரியங்களை காணப்போகிறாய். இந்த நாளில் இனி வருகிற நாட்களில் கர்த்தர் சொல்லுகிற காரியம், இந்த சத்தத்தை யார் யார் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ, இந்த வார்த்தையை யார் யார் விசுவாசிக்கிறீங்களோ அவங்கள பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். நீ இருக்கிறதிலும் இப்போ இருக்கிறதை காட்டிலும் அநேக காரியங்களை, பெரிய காரியங்களை, பெரிதான காரியங்களை நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை நினைக்கலாம், நான் இப்போ கஷ்டத்தோடு தான் இருக்கிறேன், நான் வந்து வியாதியோடு இருக்கிறேன், துன்பத்தோடு இருக்கிறேன், வேதனையோடு இருக்கிறேன், அப்போ இதில் நான் பெரிய காரியத்தில் நான் காண்பேனா, நான் இதுலேயும் இன்னும் நான் வந்து இதை விட வேதனையை பார்ப்பேனா, இதை விட வியாதியை பார்ப்பேனா, இதை விட நான் துன்பத்தை பார்ப்பேனா அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம் அது அல்ல. வேதத்தில் பார்க்குறோம், யார் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிஞ்சாங்களோ, யார் காணாததை குறித்து பார்க்காததை குறித்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து அவரை விசுவாசித்து யார் அவரை நம்பினாங்களோ அவங்களுக்கு தான் தேவன் சொல்லுகிற காரியம், நீ பெரிய காரியங்களை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை, இதிலும் பெரிய காரியங்களை நீ காணப்போகிறாய், நான் பெரிய காரியங்களை பெரிதானவைகளை நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆபிரகாமோட வாழ்க்கையில் பார்க்குறோம், ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் கற்பம் செத்து போன நேரத்திலையும் அவங்க வயசான நேரத்திலையும் நூறு வயசில் செத்து போன கற்பத்திற்கு அவங்க சரீரத்தில் எல்லாமே ஆபிரகாமுக்கு குறைவான நேரத்தில் நூறு வயதிலையும் தளர்ந்து போன நேரத்திலும் கூட கர்த்தர் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் ஏற்ற வழியிலே குறித்த நாளில் கர்த்தர் பெரிதானவைகளை காணும்படியாய் தேவன் ஒரு அற்புதத்தை கற்பத்தின் கனியை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் கற்பத்தின் கனியை கொடுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். கற்பத்தின் கனி கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்த சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் அந்த வார்த்தைக்கு அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில கர்த்தர் இருந்ததை காட்டிலும் பெரிதானவைகளை கர்த்தர் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆபிரகாமோட வாழ்க்கையில செய்த கர்த்தர் நிச்சயமாகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். யோபுவினுடைய வாழ்க்கையில பார்க்குறோம், யோபுவுக்கு எல்லா ஆஸ்தியும் அவர் எல்லா அந்தஸ்தும் அவன் ஐஸ்வர்யனாய் வாழ்ந்தான் என்று சொல்லி பார்க்குறோம். ஆனால் ஒரே நாளில் அவன் எல்லாவற்றையும் இழந்து போனான். அவனுடைய பிள்ளைகள் முதற்கொண்டு அவங்க வீட்டில் இருந்த எல்லாரும் முதற்கொண்டு அவங்க எல்லாரும் அவனுடைய சொத்து எல்லாமே அழிந்து போனது, மரித்து போனாங்க. அவன் சரீரம் முழுவதுமாய் அழுகி நாற்றம் எடுத்தது. ஆனாலும் யோபு சொல்கிற காரியம், என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் பேரில் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி நம்பிக்கையாக இருந்ததுனால யோபுவின் முன்னிலைமையை பார்க்கலாம், யோபுவின் பின்னிலைமை அவன் இரட்டத்தனியாய் இருந்ததை காட்டிலும் தேவன் பெரிதானவைகளை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். முன்னிலைமையை பார்க்கலாம், பின்னிலைமை ரெட்டத்தனியாய் ரெண்டு மடங்காய் தேவன் ஆசீர்வதித்தார். எப்படி ஆசீர்வதித்தார் என்றால், யோபு எல்லாவற்றையும் இழந்த நேரத்திலையும் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் பேரில் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி தன் சிநேகிதர்களுக்காய் அவர் ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிற காரியம், உங்களை ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நோக்கத்திற்காய், நம்மளை எல்லாரையும் ஒரு நோக்கத்திற்காய், ஒரு தரிசனத்திற்காய், திக் ஒரு திட்டத்திற்காய், தீர்மானத்திற்காய் அழைத்திருக்கிறார். அவரை நம்பும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியும் பொழுது, அவரை மாத்திரமே நம்ம நம்பி அவரை மாத்திரமே இறுக பற்றி கொள்ளும் பொழுது அவர் சொல்லுகிற காரியம், நீ இருக்கிறதை காட்டிலும் நீ பெரிய காரியங்களை நீ காண்பாய் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.